எனக்கு அருமையானவர்களே, இன்று என் அருமை தந்தை தேவனுடைய அன்பின் அப்போஸ்தலர் Dr.D.G.S dhinakaran இவ்வுலகத்தை விட்டு கடந்து பரலோகத்திற்கு போன நாள். ஆண்டவர் அவர்களை இந்த உலகத்திலே கோடிக்கணக்கான மக்களுடைய கண்ணீரை துடைக்க அவருடைய அன்பின் அப்போஸ்தலனாக வல்லமையாக உபயோகப்படுத்தி வந்தார். அவர் மூலம்தான் இயேசு அழைக்கிறார் ஊழியத்தில் உள்ளமுடைந்த மக்களுக்கு ஆண்டவருடைய ஆறுதலை வழங்கி அதன் மூலம் ஆண்டவரை அறிந்து கொண்டு அவரை பின்பற்றும்படியான அழைப்பை இயேசு அழைக்கிறார் ஊழியத்தின் மூலம் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்று பரம்பரை பரம்பரையாக ஆண்டவருடைய ஆவியினால் நிரம்பி அந்த சேவையை தொடர்ந்து செய்யும்படி ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். காருண்யா பல்கலைக்கழகம் அவர்கள் ஆரம்பித்த நாளிலே கண்ணீரின் மத்தியிலே ஆரம்பித்தார்கள். என் தங்கை ஏஞ்சலை பறிகொடுத்து அந்த துக்கத்திலே துன்பத்திலே அவளுடைய இரத்தத்தை அஸ்திபாரமாக வைத்து அந்த பல்கலைக்கழகத்தை ஆரம்பிக்கும்படி ஆண்டவர் செய்தார். இன்று அதை ஆண்டவன் ஆசீர்வதித்து எத்தனை லட்சம் பிள்ளைகளை அதன் மூலம் பயிற்றுவித்து உலகத்திற்கு ஒளியாக வைக்கும்படி அருள் புரிந்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து எனக்கு டெல்லியில் ஜெபகோபுரத்தை ஸ்தாபித்து தேசத்திற்கு 24 மணி நேரம் ஜெபிக்கவும், இஸ்ரவேல் ஜெபகோபுரத்தை ஸ்தாபித்து உலகத்தின் மக்களுக்கு தீர்க்க தரிசனமாக ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்து ஆண்டவருடைய வருகைக்கென்று உலக நாடுகளை ஆயத்தப்படுத்த வழிநடத்துதல் கொடுத்து அதை ஸ்தாபிக்க கிருபை செய்திருக்கிறார். இன்னும் சீஷா மூலமாக எத்தனை லட்சம் பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கு, அங்கவீனம் உடையவர்களுக்கு, மனநோய் உள்ளவர்களுக்கு, வயோதிபர்களுக்கு, வீடு இல்லாதவர்களுக்கு, சட்டை இல்லாதவர்களுக்கு, ஆகாரம் இல்லாதவர்களுக்கு உதவி செய்யும்படி கிருபை செய்திருக்கிறார். அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஜெப கோபுரங்களை இப்பொழுது 100க்கும் மேலாக ஸ்தாபித்து லட்சக்கணக்கான மக்களுக்கு ஆறுதல் வழங்கும்படி செய்திருக்கிறார். ஆண்டவருடைய வல்லமையினால் இந்தியா முழுவதிலும் பொதுக்கூட்டங்களை நடத்தி லட்சக்கணக்கான மக்கள் கண்ணீரை துடைத்து ஆண்டவருடைய அன்பை அறிந்து கொள்ளும்படி செய்திருக்கிறார். இவைகள் எல்லாவற்றிற்காகவும் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். இவைகள் மத்தியில் எங்களுக்கு துணை நின்று ஜனங்கள் கண்ணீரை துடைத்து வருகிறீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து ஆண்டவருடைய அன்பின் அப்போஸ்தலனை நினைவு கூறும் இந்த நாளில் இயேசு அழைக்கிறார் பங்காளராக இருந்து அவர்களது அழைப்பை ஆதரித்து கனம் பண்ணும் உங்களை ஆண்டவர் நூறத்தனையாக ஆசீர்வதித்து உங்கள் குடும்பத்திலே அவருடைய அன்பை ருசிக்கும்படி அருள் புரிந்து செழிக்கச் செய்வாராக. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.